மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏலம் ஏரி தான் வந்திருக்கோம். நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா அங்கே திருட்டுத்தனமாக வச்சிட்ருக்காரு. நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா மீன் அடிக்கிறதுலாம் வந்து கவர் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கரை மேலே தான் உட்காந்துட்ருக்கோம். மீன் எல்லாமே அந்த பேக்கில் தான் இருக்குது. ஃபைனலாக எவ்வளோ மீன் மாட்டுச்சுன்னு காட்டுறேன். அங்க பாருங்கள், நம்ம பிரதர் யாருக்கும் தெரியாமல் தான் பார்த்து பார்த்து அடிச்சிட்ருக்காரு. யாருன்னா வந்தால் மொத்த மீனும் போச்சு. ஆக்சுவலாக இந்த ஏரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலம் முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னும் முடியலன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. ஏலம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஏலம் முடியலன்னு சொல்லிட்டு இன்னும் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. நம்ம லோக்கல் ஆளே வந்து உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. நம்ம பிரதரே பார்த்தீங்கன்னா திருத்தனமாக மீன் அடிச்சிட்ருக்காரு. ஆல்ரெடி அங்கே ஒரு மீன் அடித்து வச்சுருக்காரு, லாக் போட்டு வச்சுருக்காரு. ஃபைனலாக கரைக்கு வரும்போது காட்டுறேன் மொத்தம் எவ்வளோ மீன் அடிச்சதுன்னு காட்டுறேன். இடம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேக்ஸிமம் இதில் மீன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீன்லாம் எடுத்து பிடிச்சிட்டாங்க. பார்த்து போடு ப்ரோ. அப்படியே அப்பப்போ கொஞ்சம் கரையும் பாரு. ஆள் வந்தால் சொல்லு, ஒரே ஜூட்டு. நீ வரையோ இல்லையோ நான் விட்டு ஓடுறோம் மீன் எடுத்துன்னு. அவர் எப்படி ஜம்ப் ஆகி அடிச்சது பாரு. அந்த மூளை கார்னரில் பாருங்களேன், ஒரு மீன் செம்மையாக ஜம்ப் ஆகி அடிக்கும். ப்ரோ போடு ப்ரோ அங்கேயே. கரெக்டாக அங்கேயே தான் செம்மையாக ஜம்ப் ஆச்சு மீன். ஆ வருது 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 வருது. தட்டினா எடுக்க மாட்டேது ப்ரோ. இங்கே ரெண்டு ஸ்ட்ரைக் குத்துது. போடு ப்ரோ, அங்கேயே போடு ப்ரோ. டக்குன்னு எடுத்துரு, டக்குன்னு எடுத்து அங்கேயே போடு. அது அங்கே தான் வெயிட் பண்ணுது.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்து வீடியோ எடுக்க போயிருந்தோம். நான் வந்து ஒரு மொத்தம் வந்து 9 மீன் போட்டோம். எல்லாமே அரை கிலோ அரை கிலோ கொஞ்சம் சைஸ் தான். பாருங்கள், பிரதர் கையில் வச்சுருக்காரு பாருங்கள். எல்லாமே இந்த மீன் சைஸ் தான். இந்த இருக்குது பாருங்கள். வேறு லெவல் வேட்டை. மொத்தம் 9 மீன்.
பத்தாதான் மீன் ஏற்றும் போது
10வது மீன் ஏற்றினோம். அதுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டோம்.
ஏதாவது ஏழை ஏரியா
ஏலம் ஏறின்ட்டாங்க. சரி, அடிச்சது வரைக்கும் அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துக்கின்னு வந்துட்டோம் நாங்கள். வேறு லெவல் சம்பவம். இன்னும் அடிச்சிருந்தோன்னா வேறு லெவலில் வந்துருக்கும்.
இன்னும் அடிக்குதுடா அதில்.
இன்னும் அடிக்குது, இன்னும் இருக்குது மீன். ஆனால் பிடிக்க விடல.